வணக்கம். இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அருமை சகோதரர், இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர் அன்பு சகோதரர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே, எங்களுடைய உணர்வுகளோடு எப்போதும் கலந்து எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் கே பாலு அவர்களே, அத்தனை பேரையும் தனித்தனியாக சொல்லி காலத்தை அதிகம் எடுத்துக்கொண்டு சொல்ல வேண்டிய கருத்திலிருந்து வெளியே செல்லாமல் இருக்க இந்த மேடையில் ஈட்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கத்தினை கூறி, தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில தலைவர் எங்கள் தலைவர் அண்ணன் நாசே ஜே ராமச்சந்திரன் அவர்களின் சார்பாக இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்திருக்கக்கூடிய எங்களுடைய தலைமைக்கும் நன்றியினை கூறி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லி விடைபெறலாம் என்று கருதுகிறேன். எந்த ஒரு சமுதாயத்தையும் நீண்ட நாள் அமுக்கி வைத்துக் கொண்டிருக்க முடியாது. உரிமையை பெறாமல் நீண்ட நாள் ஒரு சமுதாயம் தூங்கிக் கொண்டிருந்தால் அது சமுதாயமாகவே இருக்காது. உரிமைக்கான போராட்டத்தை நாம் எப்போதும் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். அந்த விதத்திலே தொடர்ச்சியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை தமிழகம் முழுவதும் ஒரே ஒரு நபர் வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அதில் எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. கிட்டத்தட்ட நான் இது ஐந்தாவது கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறேன். வெற்றி தோல்வி இரண்டாவது பிரச்சனை, முயற்சி என்பது வேண்டும். அந்த முயற்சியை இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற சமுதாயத்தையும் அரவணைத்து எல்லோருக்கும் சேர்ந்து தானும் வாழ்ந்து பிறரும் வாழக்கூடிய ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலே தான் இந்த இயக்கம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக சொல்கிறேன், தமிழக அரசே, தமிழக அரசே, இனியும் காலம் தாழ்த்தாதே. இந்திய வரலாற்றிலே நீண்ட நாள் யாரும் ஆண்டதாக வரலாறு கிடையாது. நீண்ட நாள் தொடர்ச்சியாக ஏமாற்றியதாக வரலாறு கிடையாது. வரலாறு மாறும். அன்று நாங்களே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடிய வாய்ப்பினை கொடுக்காமல் முடிந்தால் நீங்களே இப்பொழுது செய்து விடுங்கள் என்று சொல்கிறோம். பீகாரிலே அது நடைபெறுகிறது. அது பின்தங்கிய மாநிலம் என்று சொல்கிறார்கள். அது தவறு. அவர்கள் ஒரு விதத்திலே நமக்கு முன்னோடியாக அவர்களும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாப்பதற்குரிய வேலைகளை செவ்வனே செய்து விட்டார்கள். அடுத்தவர்களை பார்த்து பின்தங்கிய மாநிலம் என்று சொல்லி சொல்லி நாம் பின்தங்கி போகக்கூடாது. முயலும் ஆமையும் கதையுமாக இது மாறிவிடக் கூடாது. எனவே தமிழக அரசே, நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களிடம் கொடுத்தால் இருபது நாளிலே அதை செய்து முடிப்பார்கள். எஸ் ஐ ஆர் திருத்தத்தை மட்டும் ஒரு மாதத்திலே ஒரு சர்க்கார் செய்து முடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த அதிகாரிகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது, வக்கு இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, திராணி இருக்கிறது என்று சொன்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு வெகு சிம்பிளான மேட்டர். இதை முடிப்பதற்கு அவர்களால் பத்து நாளிலே முடியும். எனவே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மத்திய மாநில அரசுகளே ஒருவர் மேல் ஒருவர் பழி போட்டுக் கொள்ள வேண்டாம். ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்துங்கள். அப்பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய சமுதாயத்திலே யாதவ சமுதாயம் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் என்கின்ற வரலாறு நிரூபிக்கப்படும், ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படும். அப்படி நிரூபிக்கப்படுகிற நேரத்திலே நாங்கள் நிச்சயம் நன்றி உணர்வோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரை நாங்கள் நன்றி கூறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.